இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நாம் அன்பு என்ற வார்த்தையை இன்றைக்கோடே நாம் தியானித்து முடிக்கப் போகிறோம். அன்பை குறித்து நாம் அநேக பரிசுத்த வார்த்தைகளை நாம் தியானித்தோம். இந்த அன்பை குறித்து தியானிக்கின்ற தியானத்திலே வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் ஆறாம் அதி ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்கிறோம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நீதிமான்களாக்கும்படியாய், பாவத்திலிருந்து நம்மை ரட்சித்துக் கொள்ளும்படியாய், பாவத்திலிருந்து நான் பரிசுத்த தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பரிசுத்தத்தோடு கூட ஆராதிக்கும்படியாய் அவர் தமது சொந்த இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவினார். ஏனென்றால் அவர் நம்மீது வைத்த அன்பினாலே என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய விருப்பம் என்னவென்றால், ஒரு பாவி கூட கெட்டு போவது தேவனுக்கு சித்தம் அல்ல. அப்படி என்றால் எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படுவதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்ற வசனத்தை ஆண்டவர் நிறைவேற்றும்படியாய் தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே அடிக்க ஒப்பு கொடுத்து ரத்தம் சிந்தி அந்த இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவினார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் பாவங்களற கழுவப்படுவது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை நிறுத்தும்படியாய், மாசற்றவர்களாய் நிறுத்தும்படியாய், பரிசுத்த பிள்ளைகளாய் நிறுத்தும்படியாய் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையின்படியும், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வசனத்தின்படியும், இரக்கம் மாத்திரம் அல்ல, நாம் ஆண்டவருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான ராஜாக்களும் ஆசாரிய கூட்டமாயும் நம்மை நிறுத்துவதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தையே சிலுவையிலே சிந்தினார். அவர் நம்மை மீட்கும் பொருளாய் தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே அர்ப்பணித்தார். அது மாத்திரமல்ல, அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார். எனவே பாவியாகிய என்னை, பாவி பாவிகளாகிய நம்மை, உலகத்தின் ஜனங்களை அவர் மீட்டு பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நிறுத்தும்படிக்கு என்று நாம் வாசிக்கிறோம். எனவே அந்த கர்த்தராகிய ஆண்டவருக்கே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நான் மீட்கப்பட்ட ஒரு நபராக காணப்படுகிறேனா? ரட்சிக்கப்பட்ட ஒரு நபராக காணப்படுகிறேனா? ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்ட அபிஷேகத்தை பெற்று ஆவியின் கனிகள் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அவர் எல்லா ஜனங்களும் ரட்சிக்கும்படியாக தம்முடைய இரத்தத்தை சிந்தினார், சிலுவையிலே சிந்தினார். நாம் விசுவாசிப்போம், இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுவோம். அவருடைய இரண்டாம் வருகையிலே ராஜாதி ராஜாவாம் கர்த்தாதி கர்த்தாவாம் வரப்போகிற ராஜா என்ற வார்த்தையின்படியே அவருக்கு முன்பதாக நாம் நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாய் மாறிவிடுவோம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். எல்லா கிருபையினாலும் வல்லமையினாலும் உங்களை அளவில்லாமல் நிரப்பி வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.